Aishutte Channel,
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். மகா சிவராத்திரி மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. இந்த நாள்ல நாம் சிவபெருமானை எவ்வாறு விரதமிருந்து வழிபாடு செய்ய வேண்டும், என்ன மந்திரங்களை சொல்ல வேண்டும், நான்கு கால பூஜை நேரம் என்ன, வீட்டில் எப்படி விளக்கேற்ற வேண்டும், ராஜயோகம் பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் உள்ளன. அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மகாதேவன் என்ற திருநாமம். மகாதேவன் என்றால் கடவுள்கள் அனைவர்களுக்கும் மேலான கடவுள், கடவுள்களுக்கு எல்லாம் தலைவன் என்ற பொருள். சிவாய நம என சிந்திப்பவர்களுக்கு அபாயம் ஏற்படாது என்பார்கள். அப்படி கர்ம வினைகளிலிருந்தும் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு சிவனே கதி என சிவபெருமானை சரணடைவதற்கு ஏற்ற ஒரு நாள் தான் மகா சிவராத்திரி தினமாகும்.
Aishutte Channel,
மகா சிவராத்திரி நாள்ல சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் வேண்டிய வரங்களை பெற்றதாக புராணங்கள் சொல்லுது. அதே போல நாமும் சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மையான பக்தியுடன் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகம். கவலைகள் நீங்கி காரிய வெற்றியை தரக்கூடிய நன்னாள் தான் இந்த மகா சிவராத்திரி விரத நாளாகும். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்கள்ல மிக முக்கியமானதாக பார்க்கக்கூடிய விரதம் மகா சிவராத்திரி விரதம். சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிக உன்னதமான புண்ணிய நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுகின்றது. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி திதியில வருவதை மாத சிவராத்திரி என்றும், மாசி மாதத்துல தேய்பிறை சதுர்த்தசியில வருவதை மகா சிவராத்திரி என்றும் நாம் கொண்டாடுகின்றோம்.
Aishutte Channel,
சிவபக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள் தான் மகா சிவராத்திரி விழா. இந்த நாளை மிக முக்கியமான விரத நாட்களாக நாம் கடைபிடிக்கின்றோம். முப்பெரும் தேவர்களில் ஒருவரான சிவபெருமானுக்குரிய ராத்திரியாக சிவராத்திரியானது கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழாவானது மார்ச் மாதம் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகின்றது. அன்று இரவு எட்டு மணி இருபது நிமிடங்களுக்கு துவங்கி மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணி வரை சதுர்த்தசி திதியானது இருக்கின்றது. இதனால் மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு மணி முப்பது மணிக்கு பிறகே சிவராத்திரி பூஜையை நாம் தொடங்க வேண்டும். சூரிய பகவான் கும்பராசியில் பயணம் செய்யும் மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி நாளில் முதல் நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவபெருமானுக்கு தொடர்ந்து நான்கு கால பூஜைகள் செய்யப்படும்.
Aishutte Channel,
தேய்பிறை சதுர்த்தசி திதியை மகா நிசி என குறிப்பிடுவதுண்டு. அதாவது அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய இரவு பதினோரு மணி முப்பத்தி ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி இருபத்தி நான்கு மணி வரையிலான காலமாகும். இந்த நேரத்துல சிவ பூஜை செய்வது மிகவும் உயர்வானதாகவும் கருதப்படுகின்றது. சந்திரனை அடிப்படையாக கொண்ட நாட்காட்டியில மாசி மாதத்தை மகா மாதம் என்று கூறுவார்கள். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்கின்றோம். பார்வதி தேவி உலக நன்மைக்காக சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு பல வரங்கள் பெற்ற நாளையே நாம் மகா சிவராத்திரியாக கொண்டாடுகின்றோம். ராத்திரி என்றால் பொதுவாக இரவு பொழுது என்பதை குறிக்கும். ஆனால் ராத்திரம் என்ற சொல்லுக்கும் அறிவு என்று பொருளுண்டு. உலகின் தலைவனான சிவபெருமானை உணர்ந்து அனுபவிக்கும் அறிவை தரக்கூடிய ராத்திரி என்பதனாலேயே மகா சிவராத்திரி இத்தனை சிறப்புடையதாக கருதப்படுகின்றது.
Aishutte Channel,
சிவனை நம்முள் உணர்ந்து நமக்குள் இருக்கும் சிவத்தன்மை வெளிப்படும் நாள் என்பதால் சிவராத்திரியில் விரதமிருந்து சிவ பூஜை செய்வது மிகவும் உயர்ந்த பலன்களை தரக்கூடியது என சாஸ்திரங்கள் சொல்லுது. மகா சிவராத்திரி அன்று இரவு நான்கு கால பூஜைகள் நடைபெறும். இதில் முதல் காலத்தில் பிரம்மாவும், இரண்டாம் காலத்தில் பார்வதி தேவியும், மூன்றாம் காலத்தில் தேவர்களும், நான்காம் காலத்தில் மனிதர்கள் உள்ளிட்ட பிற உயிரினங்களும் சிவனை வழிபட்டு பயனடையும் காலம் என சொல்லப்படுகின்றது. இந்த நாள்ல எவ்வாறு நாம் விரதம் இருக்க வேண்டும்? சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண்விழித்து சிவ வழிபாடு செய்து அபிஷேகம், ருத்ராபிஷேகம் செய்து சிவ மந்திரங்களை உச்சரித்து சிவனின் அருளை வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கும் துன்பங்கள் மற்றும் பாவங்களிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவதற்கும் ஏற்ற நாள் இந்த நாளாகும்.
Aishutte Channel,
மகா சிவராத்திரி அன்று அதிகாலையிலேயே எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்க வேண்டும். பிறகு மாலையில் சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய பூஜைகள், அபிஷேகங்களில் கலந்து கொள்ள வேண்டும். அன்று சிவலிங்கத்திற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வதும் வில்வ அர்ச்சனை செய்வதும் மிகவும் சிறப்பானதாகும். மகா சிவராத்திரி நாள்ல எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இது தவிர மகா மிருத்துஞ்சய மந்திரம், சிவபுராணம் பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். இந்த நாள்ல ருத்ராபிஷேகம் செய்வதும் கோவில்கள்ல நடக்கக்கூடிய ருத்ராபிஷேகத்தில் கலந்து கொள்வதும் மிகவும் சிறப்பானதாகும்.
இந்த முறையில் மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் முந்தைய மூன்று பிறவிகளில் செய்த பாவங்கள் நீங்கும், மனக்கவலைகள், நோய்கள், வறுமை நிலை ஆகியன நீங்கும்.
Aishutte channel.
அதோடு வாழ்வில் அனைத்து விதமான இன்பங்களும் உயர்வும் கிடைக்கும். நாம் செய்யும் வழிபாடு, பூஜை ஆகியவற்றிற்கு இரு மடங்கு பலனை தரக்கூடியது மகா சிவராத்திரி விரதமாகும். மகா சிவராத்திரி ஆரம்பிக்கும் நேரம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி இரவு எட்டு மணி இருபது மணி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணி வரை சதுர்த்தசி திதியானது இருக்கின்றது. இரவு எட்டு மணி முப்பது மணிக்கு மகா சிவராத்திரி பூஜையை தொடங்க வேண்டும். நள்ளிரவு பூஜைக்கான நல்ல நேரம் பனிரெண்டு மணி ஏழு மணி முதல் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு வரை உள்ளது. முதல் கால பூஜை நேரம் மாலை ஆறு மணி இருபத்தி ஐந்து முதல் இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு வரையும், இரண்டாம் கால பூஜை நேரம் ஒன்பது மணி இருபத்தி எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் வரையும், மூன்றாம் கால பூஜை பனிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் முதல் அதிகாலை மூன்று மணி முப்பத்தி நான்கு மணி வரையும், நான்காம் கால பூஜை அதிகாலை மூன்று மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் முதல் ஆறு மணி முப்பத்தி ஏழு மணி வரை உள்ளது.
Aishutte channel.
சிவராத்திரி அன்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். பின்பு பிள்ளையாரை விரதம் தடைபடாமல் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்து சிவனின் மந்திரத்தை உச்சரித்து வணங்கலாம். ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஹரஹர சிவனே என்று நாம் சொல்லலாம். விரதம் கடைபிடிக்கும் நேரத்தில் இரவு பகலில் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். எளிமையாக பால் பழத்தை மட்டும் உண்டு விரதம் இருக்க வேண்டும். இந்த மகா சிவராத்திரி அன்று பிரதோஷமும் வருகின்றது. இதன் மூலம் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். கோவிலுக்கு சென்று எல்லோரும் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும்.
Aishutte channel.
அதை தவிர்த்து உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அப்படி ஏற்றும் பொழுது சிவபெருமானின் பரிபூரணமான ஆசிர்வாதமும் அருளும் நம்மை வந்து சேரும். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி இருபது நிமிடங்களுக்குத்தான் தேய்பிறை சதுர்த்தசி திதியானது பிறக்கின்றது. மகா சிவராத்திரி வழிபாட்டை இந்த நேரத்தில் தான் நாம் தொடங்க வேண்டும். முடிந்தவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று நான்கு ஜாம பூஜையில் கலந்து கொண்டு வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இது தவிர வீட்டிலேயே நாம் குறிப்பிட்ட நேரத்தில் சிவராத்திரி நேரத்துல விளக்கு போட்டு சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். பாவங்கள் நீங்கி சிவராத்திரி நாளில் வீட்டிலிருந்தே விளக்கு போட்டு சிவபெருமானை வழிபாடு செய்வது எப்படி என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வில்வ இலைகள், அகல் விளக்கு, நல்லெண்ணெய் அல்லது நெய், ருத்ராட்சம், மஞ்சள் திரி, சிகப்பு திரி, மஞ்சளில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கலந்து திரியை அதில் போட்டு பிசைந்து நிழலில் உலர வைத்திருங்கள்.
குங்குமத்தில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இந்த வெள்ளை திரியை போட்டு பிசைந்து நிழலில் அதையும் உலர வையுங்கள்.
Aishutte Channel,
இரண்டு திரியும் தயாராகிவிடும். ஒரு அகலமான தாம்பூல தட்டுல எடுத்துக்கோங்க. அதுல வில்வ இலைகளை பரப்பி வைத்து அதன் நடுவே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சள் சிகப்பு திரிகளை ஒன்றாக திரித்து அந்த விளக்கில் போட வேண்டும். இந்த தட்டில் வில்வ இலைகளுக்கு மேலே ஒரு ருத்ராட்சத்தை வைத்து விடுங்கள். பூஜை அறையில் பூக்களால் அலங்காரம் செய்து இந்த தட்டை பூஜை அறையில் வைத்து சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பை பிரசாதமாக நைவேத்தியமாக படைத்து இந்த விளக்கை ஏற்றி சிவபெருமானை மனதார பிரார்த்தனை செய்து சிவ பாடல்கள் பாடி சிவ மந்திரத்தை உச்சரித்து உங்களுடைய பிரார்த்தனைகளை வைக்க வேண்டும். சிவபெருமானுக்குரிய வில்வ இலை இருக்கிறது, சிவபெருமானுக்கு உகந்த உத்ராட்சம் இருக்கின்றது. மஞ்சள் நிறத்தில் போடப்பட்டிருக்கும் திரி சக்தி தேவியை குறிக்கின்றது.
Aishutte Channel,
சிவப்பு நிறத்தில் போடப்பட்டிருக்கக்கூடிய திரி சிவபெருமானை குறிக்கின்றது. இருளை விளக்கக்கூடிய தீபம் எரிந்து கொண்டிருக்கின்றது. மகா சிவராத்திரி நாள்ல இதைவிட சிறப்பாக சிவபெருமானுக்கு வீட்டில் இருந்தபடி யாராலும் இந்த வழிபாட்டை இவ்வளவு எளிமையாக செய்துவிட முடியாது. பாடல்கள் பாடி மந்திரத்தை உச்சரித்து வழிபாட்டை நிறைவு செய்து தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை வீட்டில் நிறைவு செய்து கொள்ளுங்கள். குறைந்தது ஒரு மணி நேரம் வரை இந்த வழிபாட்டை வீட்டில் மேற்கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு மேலாக, சனிக்கிழமை காலை ஆறு மணிக்கு முன்பாக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை இந்த விளக்கேற்றி நீங்கள் செய்யலாம். பூஜை முடிந்த பிறகு அந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம். ருத்ராட்சம் போட வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்கள் இந்த மகா சிவராத்திரி நாள்ல இந்த பூஜையை செய்துவிட்டு அந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
Aishutte Channel,
ஒரு சிலருக்கு மகா சிவராத்திரியில கண் விழிக்க முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு எளிய வழிபாட்டை நாம் இங்கே சொல்லலாம். நான்கு கால பூஜையில கலந்து கொள்ள முடியாதவர்கள், இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முடியாதவர்கள் இந்த எளிமையான பூஜையை நாம் செய்தாலே போதும், சிறப்பான பலன்களை சிவபெருமான் நமக்கு வாரி வழங்குவார். மகா சிவராத்திரி அன்று கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு தேவையான அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்புங்கள். வீட்டிற்கு வந்து பூஜை அறையில விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுல முழுவதுமாக சுத்தமான தண்ணீரை நிர நிரப்ப வேண்டும். டம்ளருக்குள் இரண்டு வில்வ இலைகளை போட்டு பூஜை அறையில வைத்து விடுங்கள். பூஜை அறையில அமர்ந்து சிவபெருமானை மனதார பிரார்த்தனை செய்து ஓம் நமோ பகவதே ருத்ராயா என்ற மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள்.
Aishutte Channel,
பொதுவாகவே சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் வீட்டில் விளக்கேற்றி வைப்பது நல்லது. முடியாதவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் வரை விளக்கேற்றி வைத்துவிட்டு பிறகு அந்த விளக்கை குளிர வைத்து விடுங்கள்.
விளக்கை பூர்த்தி செய்து விட்ட பிறகு தண்ணீரில் வில்வ இலைகளை போட்டு அதை நாம் பூஜை அறையில் வைத்துவிட்டு ஒரு சிறிய மின் விளக்கை மட்டும் எரிய விடுங்கள். அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய வில்வ இலை ரூபத்தில் சிவபெருமான் இரவு முழுவதும் நம் வீட்டில் இருப்பதாக ஐதீகம். மகா சிவராத்திரி தினத்துல இந்த வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் அந்த ஈசனின் ஆசிர்வாதம் கிடைக்கும். மறுநாள் காலையில் எழுந்து மறுபடியும் குளித்து சிவபெருமானை சுத்தமாக மனதார வணங்கிவிட்டு அந்த தண்ணீரை எடுத்து கால்படாத இடத்துலயோ அல்லது செடிகளுக்கோ ஊற்றிவிடுங்கள்.
Eyes Tamil.
மகா சிவராத்திரி நாள்ல உடல் உபாதைகளால் கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த எளிய வழிபாட்டை செய்வதன் மூலம் சிவபெருமானுடைய பரிபூரணமான அருளை பெற்றுக்கொள்ளலாம். அதனால இவ்வளவு சிறப்பான வழிகளின் மூலம் சிவபெருமானை வழிபடுவதால் நிச்சயமாக நாம் முற்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கை செழிப்பான வாழ்க்கையாக அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி.